தமிழக மக்களுக்கு வணக்கங்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு உண்மையான தொண்டனின் அறைகூவல். இன்று மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாட்டில் அக்கட்சி தலைவர் விஜய் நமது கட்சியை சாடியுள்ளார். நான் கேட்கிறேன், மதுரை மண்ணில் நின்று கொண்டு எங்கள் கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், பேரினர் அண்ணா அவர்களின் பெயர்களை கூவாமல் சொல்லாமல் நீங்கள் கைத்தட்டல் பெற முடியாது என்ற காரணத்திற்காக கொள்கை ரீதியாக ரத்தத்தின் ரத்தமாக அவர்களுடைய கோட்பாடுகளை எடுத்து வழிநடத்தக்கூடிய எங்களையா நீங்கள் சாடியுள்ளீர்கள்? நான் கேட்கிறேன் விஜய் அவர்களே, நீங்கள் ஒரு மாநில கட்சியின் தலைவர். மான் சிங்கத்தால் வேட்டையாடப்படாதா? சிங்கம் அதைவிட பெரிய விலங்கை தான் வேட்டையாடும் என்று கூறுகிறார். இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு கிடையாதா? யார் எழுதி கொடுத்ததை நீங்கள் வந்து ஒப்பிக்கிறீர்கள்? என்ன சினிமா எடுத்து கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நீங்கள் அங்கிள் என்று அழைக்கிறீர்கள். ஏன் அவரை விமர்சிக்க இயலாதா? காரணம், உங்களுடைய திரைப்படம் ஜனநாயகன் வெளிவர தடை ஏற்படும் என்ற அச்சத்தாலா? சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். சமூக நீதியை தந்தது எங்கள் அதிமுக அரசு. 2011 ஆட்சி அமைத்தவுடன் 3,60,000 வீடுகளை கொடுத்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு கான்கிரீட் வீடுகளை கொடுத்தது எங்கள் அதிமுக ஆட்சி. சமூக நீதி நிலைநாட்டியவர் எங்கள் அம்மா, எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். இப்படி எண்ணற்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். ஒரு செயல் திட்டம் உங்களால் கூற இயலுதா? இளைஞர்கள், உழைப்பாளிகள், பாட்டாளிகள், தொழிலாளர்கள் என எல்லோருக்கும் நாங்கள் திட்டங்கள் கொண்டு வருவோம். என்ன திட்டங்கள் கொண்டு வருவீர்கள்? என்ன திட்டம் கொண்டு வருவீர்கள்? ஒரு தொலைநோக்கு பார்வை உங்களிடம் இருந்ததா? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? குடிமராமத்து திட்டம் என்றால் என்ன தெரியுமா? ஏழை எளிய மக்கள் மருத்துவம் படிக்க இயலாமல் நிற்கின்ற போது 7.5 இடஒதுக்கீடை கொடுத்தவர் எங்கள் தலைவர், எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். தெரிந்து கொள்ளுங்கள் விஜய் அவர்களே, அரசியல் பயின்று பின்பு மேடை பேச்சு பேசுங்கள். தமிழக சுதந்திர வரலாற்றில் அதிக ஆண்டுகள் ஆண்ட எங்கள் அதிமுக இந்த தமிழக மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு இன்று இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி மாநிலமாக இருப்பது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியால் தான் என்று யாராலும் மறுக்க முடியாது. I respect people, I worship people என்று சொன்னால் மட்டும் போதாது. மக்களுடன் மக்களாக இதோ 100 சட்டமன்ற தொகுதியில் மக்களை சென்று நேரடியாக 10,000 கிலோமீட்டர் பயணம் செய்து, சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்கிறாரே எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அவருக்கு ஈடாவீர்களா நீங்கள்?
இளைஞர்கள் பட்டாளத்தை என்னவென்று வழி நடத்துகிறீர்கள் நீங்கள்? என்ன திட்டம் உங்களிடம் உள்ளது? உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய், நான் வரேன், எல்லோரும் வருகிறார்கள். எத்தனை ஆட்சியாளர்கள் வருகிறார்கள், எத்தனை அரசியல் கட்சிகள் உள்ளன, எல்லோரும் தான் வருகிறார்கள். நீங்கள் என்ன சாதனை செய்து விட்டீர்கள் சொல்லுங்கள் ஐயா, நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? 10 லட்சம் மக்கள் கூடிய இடத்தில் உங்களுடைய பேச்சு எப்படி இருந்திருக்க வேண்டும்? உங்களுடைய செயல் திட்டம் எப்படி இருந்திருக்க வேண்டும்? வருங்கால 10 ஆண்டு நோக்கத்திற்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீர்கள்? இதோ இந்த திருட்டு திமுக 4.5 லட்சம் கோடி கடனை வாங்கிவிட்டு போயிருக்கார்களே இந்த 4.5 ஆண்டுகளில், அதை எப்படி சமன் செய்ய போகிறோம் என்று உங்களிடம் செயல் திட்டம் உள்ளதா? நீங்கள் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை சீண்டி பார்க்கலாமா? நான் கேட்கிறேன். இதோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெயரை சொல்லி கைத்தட்டல் பெறுவதற்காக சொல்கிறீர்களே தவிர அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு குணம் உங்களிடம் உள்ளதா? இருக்குமா? வருமா? உங்கள் மாநாட்டிற்கு வந்த தொண்டர்களுக்கே உங்களால் உணவு சரியாக கொடுக்க முடியவில்லை, அவரையெல்லாம் நீங்கள் எடுத்து பேசலாமா? உங்களுக்கு திராணி இருக்கா? தகுதி இருக்கா? Uncle Stalin, uncle, what is this uncle? Very very wrong uncle. Uncle Vijay அவர்களே, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்காக அடிமை கட்சி என்று எங்களையா கூறுகிறீர்கள்? கூட்டணி உள்ள போதும் கொள்கையில் மாறாத ஒரு கட்சி என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்து கூட்டணியில் இருந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுத்தது அதிமுக. மக்களின் பக்கம், மக்களுக்காகவே, மக்களுக்காகவே எப்பொழுதும் இன்னும் 100 ஆண்டுகள் இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக பாடுபடும் என்று சட்டசபையில் சூளுரைத்த எங்கள் அம்மா வழி வந்த பிள்ளைகள் நாங்கள். ஏதோ சிறுகதை கூறி மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நாங்கள் கட்சி நடத்தவில்லை. மக்களின் பிரச்சனைகளை மக்களுக்காக களத்தில் சென்று அவர்களுடன் தோளோடு தோள் நின்று அவர்களை உயர்த்துவதுதான் எங்கள் கொள்கை. கொஞ்சம் அரசியல் பயின்று அரசியல் அனுபவம் பெற்று மக்களை சந்தித்து மக்களுடன் வாழ்ந்து அவர்களுடைய வேர்வைகளை துடைத்துவிட்டு நீங்கள் உங்கள் விஜய் உங்கள் விஜய் என்று கூறுங்கள் பார்ப்போம். இன்னொரு முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் சாடினால் அதுவே உங்கள் அரசியல் பயணத்தின் முடிவாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.